ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Asma Rabani சமையல். நம்ம இப்போ காரசாரமான வடகறி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது எங்கள் அம்மாவுடைய ஸ்டைல், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்தா வீட்டில் யாரும் விட மாட்டாங்க. நம்ம ஒரு 2 மணி நேரம் நல்லா கடலப்பருப்பை வந்து ஊற வச்சுனாங்க. நம்ம வந்து இன்ஸ்டா வந்து கடலப்பருப்பு டக்குன்னு செய்யணுனாக்கா சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சா சீக்கிரம் அது ஊறிடும். அது இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட்டு அரைச்சி நம்மளுக்கு வந்து எடுத்து வச்சுக்கணும். சில பேர் வந்து வடகறியை வந்து அந்த கடலப்பருப்பை வந்து உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி இட்லி குண்டாவில் வச்சுருவாங்க. இது வந்து என் அம்மா ஸ்டைலால் தவாவில் போட்டு அதை ஒன்றும் பாதியமாக வந்து நம்ம வேகணும். ரொம்பலாம் வேகக்கூடாது இது. ஏன்னா நம்ம வந்து அந்த கிரேவியில் வந்து வெந்துடும் நமக்கு. அது ஒன்றும் பாதியமாக வெந்தால் போதும். அது நல்லா பேக் சைடாக திரும்பி போட்டாச்சு. நம்ம இப்போ இது பசங்க அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா டேஸ்ட்டு விடவே மாட்டாங்க. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்பாங்க. இது நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றுங்க. அதில் வந்து பட்டை, இது நம்மளுக்கு விருப்பம் தான் பட்டை லவங்கம் போடலாம், விருப்பம் இல்லாதவங்க வந்து போட தேவையில்லை அது. ஏன்னா வாசனை நல்லா வரும். தேவையான அளவு கடுகு, கொஞ்சம் சீரகம், நெக்ஸ்ட்டு வந்து தட்டி வச்ச பூண்டு போட்டு நல்லா வந்து நம்மளுக்கு எல்லாம் ஒன்றா பொரிஞ்சு வரணும். இதுக்கு முக்கியமான இது வந்து சோம்பு தாங்க. சோம்பும் ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் அந்த சோம்பு மட்டும் கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணுங்கள். அது வாசனையும் சூப்பராக நமக்கு நல்லா வரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், பூண்டு நம்ம தட்டியும் போடலாம், இந்த மாதிரி உரிச்சியும் போடலாம். பூண்டு கொஞ்சம் நம்ம பருப்புன்றதுனால வந்து பூண்டு நிறைய சேர்த்துக்குங்க. ஏன்னா வந்து கேஸ் வாயுலாம் இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வதக்குங்க. உப்பு சேருங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து நம்ம சோம்பு சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு தேவையான அளவு காரத்துக்காக 4 பச்சை மிளகா. நான் வந்து 1/4 கிலோ கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கீங்க கடலப்பருப்பு அதுக்கேற்ற மாதிரி காரம் சேர்த்துங்க. இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்ட அப்புறம் தக்காளி சேர்த்து இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாலாம் நம்மளுக்கு வதக்கி வரணுங்க. இதில் வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க வந்து புதினா, கொத்தமல்லி போட்டு நல்லா நமக்கு ஒன்றா குக்காகி வதங்கி வரணும். இந்தமாரி செஞ்சு பாருங்கள், வடகறி சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தேவையான அளவு மஞ்சாத்தூள், நம்ம வீட்டு குழம்பு மிளகா பொடி போட்டு தண்ணி தாராளமாக ஊற்றுங்க. ஏன்னா வந்து அந்த வடை அந்த பருப்பு கடலப்பருப்பு போடுறதுனால வந்து நமக்கு வந்து தண்ணி நல்லா இழுக்கும். அது கொஞ்சம் தேவையான அளவு பெருங்காயம் போடுங்க. பெருங்காயம் போடணும், வாசமும் நல்லா வரும், டேஸ்ட்டும் நம்ம நல்லா எடுத்து கொடுக்கும், கேஸ் ட்ரபிளும் இருக்காது. பெருங்காயத்தூள் போட்டோன்னே தண்ணி ஊற்றியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம், நம்ம தட்டி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, வடகறி பேஸ்ட்டு, அதை வந்து இதுமாதிரி உடச்சி வச்சுக்கலாம். உடச்சி வச்சது வந்து ரொம்ப கெட்டியமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. நல்லா மீடியமாக கொஞ்சம் இந்த மாதிரி வந்து ஒன்றாவே எல்லாமே போட்டுறாதீங்க. நல்லா தூவி விடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கெட்டி குழம்பு நல்லா வராது. அது நல்லா எல்லாம் ஒன்றா நம்ம கலந்து வரும். பாருங்கள், இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போடும் போதே எப்படி நம்ம நல்லா கலந்து வரும்னு சொல்லிட்டு நமக்கு டேஸ்ட்டும் சூப்பராக வரும். சிம்லேயே வைங்க, ஹை ஸ்பீடில் வைக்காதீங்க. ஏன்னா வந்து தெரிஞ்சு விடும் நமக்கு இது. பாருங்கள், பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. காரம் வந்து பார்த்து சேர்த்துங்க. ஏன்னா பசங்களும் நான் விரும்பி சாப்பிட்றதுனால காரம் நான் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் நல்லா வேணும்னா காரம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வடகறி போகிறதுக்கு முன்னே வந்து டேஸ்ட்டு பார்த்துங்க, உப்பு காரம்லாம். அதுக்கு நம்ம இந்த வடகறி போட்ட அப்புறம் நம்ம பார்க்க முடியாது. பாருங்கள், நல்லா நமக்கு அல்டிமேட்டாக செமையாக இருந்தது. இதுக்கு வந்து இட்லி தோசைக்கெலாம் வந்து சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. எங்கள் வீட்டுக்காரருக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் இது. நான் வந்து சூடாக இருக்கேன், எங்கள் வீட்டுக்காரர் வரதுக்காக சூடாக ஹாட் பாக்ஸில் சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நியூ ஹாட் பாக்ஸ் இது நாங்கள் வாங்கியிருக்கோம். அவ்வளோதாங்க, நம்ம சுவையான வடகறி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.